PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கே நிலம் பார்க்குறோன்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் தாண்டானூர் அருகில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கர் பட்டா ஐம்பது ஏக்கர் தரிசு நிலம் உள்ளது. நிலம் பார்த்திங்கன்னா ஹீல்ஸை ஒட்டியே இருக்குது. ஹீல்ஸுக்கு மலை அடிவாரத்திற்கு ஒட்டி இருக்குது. நிலத்துல பார்த்திங்கன்னா புது மெத்த வீடு ஒன்று, பழைய ஒரு வீடு, பழைய வீடு அதுவும் ஒரு அட்டை போட்ட வீடு மாதிரி இருக்குது. மாட்டு ஷெட்டு ஒன்று இருக்குது. மண் பார்த்திங்கன்னா செம்மண் நிலம். நிலத்திற்கு போக வழித்தடம் மட்டும் பார்த்திங்கன்னா பன்னெண்டு அடி மண் பாதை தான் இருக்குது. தார் சாலை கிடையாது, மண் பாதை வசதி தான். நிலத்தில் பார்த்திங்கன்னா ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, கிணறும் இருக்குது. கிணறு பார்த்திங்கன்னா வடியாத தண்ணின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா தண்ணீர் வசதி கூடிய கிணறு தான். நிலத்தில் பார்த்திங்கன்னா பாக்கு போட்டிருக்காங்க ஒன்றரை ஏக்கரு, ஒன்றரை ஏக்கர் மற்ற பயிர் வச்சுருக்காங்க. நிலம் பார்த்திங்கன்னா ஹில்ஸ் ஒட்டி நல்லா பசுமையாக இருக்குது. சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய நிறைய வீடுகளும் உள்ளது. அருகாமையில் நிறைய வீடு இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது நிறைய வீடுங்க. சுற்றி வீடுங்களாக தான் இருக்குது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சி நேரில் சென்று பேசினால் ஒன்று இரண்டு குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.